Welcome to kalvi nam kaiyil. ஐந்தாம் வகுப்பு கணித பயிற்சி நூல் பாடம் மூன்று எண்கள் பார்ட் டூ பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்து முதல் பருவம். ஃபர்ஸ்ட் நண்பன் யாரென கண்டுபிடித்து இணைக்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இங்கே கூட்டல் கணக்கு இருக்குது. அது ஆன்சர் கண்டுபிடிச்சி அதுக்குரிய ஆன்சர் இங்கே யார்கிட்ட இருக்கோ அதோட நம்ம கோடு போட்டு ஜாயின் பண்ண போகிறோம். தென் கூடுதல் கண்டறிந்து பொறுத்துகன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை கூடுதல் கண்டுபிடிச்சி நம்ம கோடு போட்டு ஜாயின் பண்ண போகிறோம். அடுத்த சம் கூட்டுக கொடுத்துருக்காங்க. இங்கே கொடுத்துருக்கத நம்ம இடமதிப்பு பார்த்து கரெக்டாக எழுதி கூட்ட போகிறோம். இங்கே அதே தான் இடமதிப்பை கரெக்டாக போட்டு கூட்டணும். அடுத்து செயல்பாடு இரண்டு ஓரிலக்க எண்ணால் பெருக்குதல் கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஒரு சின்ன ஒரு நுழையும் முன் ஆக்டிவிட்டி. செயல்பாடு ரெண்டு கொடுத்துருக்காங்க. நம்ம டிஹெச்பியில் பேஜ் நம்பர் நாற்பத்தி ரெண்டில் இந்த நுழையும் முன் ஆக்டிவிட்டி இருக்குது. இந்த வட்டத்தை எல்லாம் பசங்களை எண்ணி வேகமாக இங்கே கூட்ட சொல்லணும், போட சொல்லணும். யார் ஃபஸ்ட்டு சொல்கிறான்னு சொல்லி பார்க்கணும். அவங்க எப்படி கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு சொல்லி நம்ம டிஸ்கஸ் பண்ணணும். இதுதான் இந்த ஆக்டிவிட்டி. அடுத்தது வாய்ப்பாட்டை நிறைவு செய்க. ஸோ கொடுத்துருக்கிற நம்பரை முதல்ல ஒன்றால் பெருக்கணும், அப்புறம் பத்தால், அப்புறம் அதில் பாதி ஆக்கிக்கலாம், அதே மாதிரி இரு மடங்கு ஆக்கிக்கலாம். ஸோ அப்போ நம்மளும் அதே மாதிரினா இப்போ எட்டாவது வாய்ப்பாடுனா ஒன்றால் பெருக்கணும், அப்புறம் பத்தால் பெருக்கணும். ஸோ ஒன்றால் பெருக்கிறதுக்கும் பத்தால் பெருக்கிறதுக்கு என்ன வித்தியாசம்னா ஒரு ஜீரோ சேர்த்துட்டா போதும், அவ்வளோதான், பத்தால் பெருக்கிடலாம். அடுத்து அதில் பாதியை குறைச்சி எழுதணும்னா அது அஞ்சால் பெருக்கலாம். இப்போ இங்கே ஒன்றால் பெருக்கணும் என்ன கிடைக்குதோ அதை அப்படியே டபுளாக போட்டால் ரெண்டால் பெருக்கிறதுக்கு சமம். இப்போ நம்மளுக்கு எது தேவை? பெருக்கல் பெருக்கல் கூற்றுகளின் கூடுதல் அப்படின்னா அந்த அஞ்சை ரெண்டையும் கூட்டினா இதை ரெண்டையும் கூட்டிக்கணும், ஏழு. இப்போ ஒருவேளை நம்ம இது மூணையும் கூட்டுறோம்னு வச்சுக்கோங்களேன், பத்து அஞ்சு பதினஞ்சு பதினேழு, பதினேழு இன்ட்டு எட்டுன்னா இது எல்லாத்தையும் கூட்டினா அதே ஆன்சர் தான் கிடைக்கும். அடுத்து இங்கே அதே மாதிரி தான் நம்மளுக்கு பிடிச்ச ஏதாவது ஒரு ஈரிலக்க எண் எழுத சொல்லியிருக்காங்க. ஸோ ஒன்னால் பெருக்குதல், பத்தால் பெருக்குதல், பாதியாக்குதல் அவங்களே கொடுத்துருக்காங்க. ஸோ கொடுத்துருக்கதை ஃபாலோ பண்ணி நம்ம எழுத போகிறோம். அடுத்து பெருக்கல் கூற்றுகளின் கூடுதல் லாஸ்ட் ரெண்டை மட்டும் கூட்டி போட போகிறோம்.
அடுத்து பெருக்கல். ஏதேனும் மூன்று இலக்க எண் எழுதி பெருக்க சொல்லியிருக்காங்க. ஸோ நான் இங்கே எழுதி பெருக்கி காட்டியிருக்கேன். இப்படி தான் பெருக்கணும்னு இல்லை, நீங்கள் வந்து எப்பயும் நார்மலாக இந்த மாதிரி கூட பெருக்கிக்கலாம், இப்படி கூட பெருக்கிக்கலாம். எப்படி நம்மளுக்கு வந்து தெரியுதோ அந்த மாதிரி பெருக்கிக்கலாம். அடுத்து இதுவும் விடை காண்க. ஸோ இதுவும் பெருக்கல் தான். நம்மளுக்கு பிடிச்ச மூன்று இலக்க எண்கள் தான் கொடுத்துருக்காங்க. இதையும் நம்ம வந்து பெருக்கி ஆன்சர் பண்ண போகிறோம். நம்மளுக்கு பிடிச்ச நம்பர் எது வேணாலும் எழுதிக்கலாம், மூன்று இலக்கமாக இருக்கணும். அடுத்து உனக்கு பிடித்த ஈரிலக்க எண் எழுதி பெருக்கி விடை காண்கன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்க பன்னெண்டு எழுதியிருக்காங்க, நம்ம அதையே பதிமூணாக எழுதியிருக்கோம், அவ்வளோதான். ஸோ முதல்ல ஒன்றால் பெருக்கணும், அப்புறம் பத்தால் பெருக்கணும், அப்புறம் பாதியாக்கணும். ஸோ இப்போ ஒன் பத்தால் பெருக்குனா அடுத்ததில் பாதியாக்குனா அஞ்சு, பத்துனா பத்து, அதில் பாதினா அஞ்சு. நம்மளுக்கு பதிமூணு இன்ட்டு பதினஞ்சு தான். ஸோ அப்போ பதிமூணு இங்கே இருக்குது, இதை ரெண்டையும் கூட்டினா பதினஞ்சு கிடைக்கும். அப்போ பத்து அஞ்சும் பதினஞ்சு. இப்போ இதை ரெண்டையும் கூட்டினா இதை ரெண்டையும் பெருக்குனா என்ன கிடைக்குமோ அது வந்து கிடைச்சிடும். அதுதான் இங்கே எழுதியிருக்கோம். விடை இங்கே எடுத்து எழுதிட போகிறோம். இங்கேயும் அதே தான், ஈரிலக்க எண் கொஞ்சம் பெரிய நம்பராக கொடுத்துருக்காங்க. நம்மளும் அதே மாதிரி தான் பெரிய நம்பராக எடுத்திருக்கோம், ஐம்பது இன்ட்டு பதினேழு. ஸோ அப்போ நம்மளுக்கு பதினேழு வரணும். அப்போ முதல்ல ஒன்றால் பெருக்கிறோம், அப்புறம் ரெண்டால் பெருக்கிறோம், பத்தால் பெருக்கிறோம், அதில் பாதி. ஸோ அப்போ ஒன்றால் பெருக்குனா அதோட டபுள் தான் ரெண்டு. அப்போ ஐம்பதுன்னா நூறு. பத்தால் பெருக்குனா ஒன்றால் பெருக்குனது கூட ஒரு ஜீரோ சேர்த்து போட்டால் அது பத்தால் பெருக்கிறோன்னு அர்த்தம். அதில் பாதியாக எழுதணும்னா அது அஞ்சால் பெருக்கிருக்கோம்னு அர்த்தம். இப்போ இதை மூணையும் கூட்டி பாருங்கள், பதினேழு கிடச்சிரும். ஸோ அப்போ ஐம்பது இன்ட்டு பதினேழு, இதை மூணையும் கூட்டினா இதை பெருக்குனா என்ன வருமோ அது வந்துடும். லாஸ்ட்டாக ஆன்சர் எடுத்து எழுதிக்க போகிறோம். இங்கேயும் அதே சம் தான். ஸ்ட்ரெயிட்டாக என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அந்த பாதியாக்குதல் அப்படியெல்லாம் சொல்லாமல் போட்டிருக்காங்க. ஸோ ஒன்றால் பெருக்கிருக்கோம், பத்தால் பெருக்கிருக்கோம். நம்மளுக்கு வந்து முப்பது வேணும், அதனால பத்தால் பெருக்கி அதோட டபுள் போட்டிருக்கோம். ஸோ பத்துனா அதோட டபுள் இருபதாயிடும். அடுத்து இப்போ பத்தில் பாதினா இதில் பாதியாக குறைஞ்சிரும். இப்போ ஒன்று இதுனா அதோட ரெண்டு மடங்கு இது. அப்போ நம்மளுக்கு முப்பத்தி ஏழு வரணும். பத்து இருபது இருபது அஞ்சு ஏழு இதெல்லாம் கூட்டினா முப்பத்தி ஏழு வரும். அப்போ இது எல்லாத்தையும் கூட்டினா இதை பெருக்குனா என்னவோ அது வந்து இங்கே கிடைச்சிரும். அடுத்து கழித்து எழுதுக. ஸோ இது நார்மல் கழித்தல் தான் நம்ம கழிச்சு போட போகிறோம். இதுவுமே கொஞ்சம் இனமாற்ற கழித்தல் ட்ரிபிள் டிஜிட் கலந்துருக்கு. அடுத்து வாழ்க்கை கணக்கு. ஸோ ஆல்ரெடி சொல்லியிருந்தாங்க இந்த ட்ரைனிங்லேயே இந்த டேர்மில் நிறைய வாழ்க்கை கணக்குக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருப்பாங்கன்னு சொல்லி. ஸோ நம்மளும் கொஞ்சம் வாழ்க்கை கணக்கை வந்து இம்பார்ட்டண்ட்டாக பார்த்துக்கணும்.
அடுத்து இது வகுத்தல். இங்கே இந்த டாட் டாட்டா போட்டு வகுத்து காட்டியிருக்காங்க. ஆனால் இது வந்து பசங்களுக்கு புரிஞ்சால் ஓகே, புரிகிற பசங்க போடலாம். மற்ற பசங்களுக்கு என்ன கேட்டால் நம்ம எப்பயும் வகுக்கிற மாதிரியே வகுத்து சொல்லி கொடுத்துடலாம். இது வந்து மோட்டிவேஷன் மாதிரி தான். அவனுக்கு மோட்டிவேஷன் சொல்லிட்டு குழப்பிடக்கூடாது. ஸோ அவனுக்கு ஸோ இப்போ அது வந்து புரி நம்ம முதல்ல சொல்லி கொடுக்கலாம். புரிஞ்சிச்சுன்னா ஓகே, புரியலன்னா பசங்களுக்கு வந்து நம்ம நார்மல் வகுத்துலேயே சொல்லி கொடுத்துடலாம். இதை போட்டு அவனை குழப்பாமல் இருந்தால் ஓகே. ஸோ இப்போ இங்கே வந்து நாற்பத்தஞ்சு இருக்குது. ஸோ அப்போ நாலு பத்து, இப்போ நாலு நாற்பத்தஞ்சு ஜீரோ போட்டிருக்கோம் நம்ம வரிசையாக. நாற்பத்தஞ்சு ஜீரோ போட்டு அதில் மூணு மூணா மூணு மூணா செலக்ட் பண்ணியிருக்கோம். இங்கே அறுபத்தி நாலுனா அறுபத்தி நாலு ஜீரோ வரிசையாக போட்டிருக்கோம். ஏன்னா எட்டு எட்டா இங்கே மூணாள் வகுன்றதுனால மூணு மூணு ஜீரோவா நாற்பத்தஞ்சு வரைக்கும் எண்ணிக்கிட்டே போட்டோம். இங்கே எட்டுன்றதுனால எட்டு எட்டா எண்ணிக்கிட்டே அறுபத்தி நாலு வரைக்கும் நம்ம வந்து போட்டுட்டோம். அடுத்து வாழ்க்கை கணக்கு. வாழ்க்கை கணக்குலேயும் வகுத்தல், அதுக்கு அடுத்த ஸ்டெப். இப்போ ஏற்கனவே நம்ம இப்போ பார்த்தது சிம்பிள், அது ஈஸி டு ஹார்டு போயிருக்காங்க, அவ்வளோதான். அதுக்கு அடுத்த ஸ்டெப். ஸோ இப்போ வந்து எழுபத்தைந்து, அது ஐந்தால் வகுக்கணும். அப்போ ஏழுக்கு நேரம் ஏழு ஜீரோ, அஞ்சுக்கு நேரம் அஞ்சு அஞ்சு முட்டை போட்டோம். இப்போ ஏழில் எத்தனை அஞ்சு இருக்குன்னா ஒரு அஞ்சு வட்டம் போட்டு காட்டிட்டாங்க. மீதி ரெண்டு இருக்கும். இப்போ இது வந்து பத்துன்றதுனால ஒரு ஒரு இதுல இருந்து இது இங்கே கொடுக்கும்போது பத்து பத்தா மாறும் நம்மளுக்கு தெரியும். அப்போ இதை இங்கே போடும்போது பத்து ஜீரோ போட்டு பத்து வட்டம் போட்டுக்கிறோம். இதை இங்கே போகும்போது பத்து வட்டம் போட்டுக்கிறோம். இங்கே அஞ்சு அஞ்சா இருக்கிறனால நம்மளும் ரெண்டு அஞ்சா போட்டுக்கிறோம், அவ்வளோதான். ஸோ அப்போ இது எத்தனை அஞ்சு இருக்குது அப்படின்னா அஞ்சு அஞ்சு இருக்குது. இதுதான் வகுத்தல். இப்போ இங்கேயே அதே மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. நம்மளையே நூற்றி எண்பத்தாறு ஆறு நம்மளையே போட்டுக்க சொல்லிட்டாங்க. இப்போ நூற்றி எண்பத்தாறு போட்டோம், ஒரு நூறு எட்டு. நான் எட்டை வரிசையாக இப்படி எழுதிட்டேன், இப்படி வரிசையாக எழுதியிருக்கேன். இந்த பத்தை இங்கே கொடுக்கும்போது வரிசையாக பத்து இருக்கும். இப்போ இதில் எத்தனை ஆறு இருக்குன்னு நம்ம பார்க்கும்போது ஆறு ஆறாக நம்ம வட்டம் போடணும், அவ்வளோதான். அது எப்படி இப்படி கூட ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம், இல்லை இப்படியும் போட்டுக்கலாம், நம்மளோட விருப்பம் தான். இப்போ இதை போடும்போது மூணு ஆறு வரும். அடுத்து இங்கே ஒரு ஆறு வரும், அதுதான் இங்கே. அடுத்து உனக்கு பிடித்த மூன்று இலக்க எண்ணை எழுதி வகுத்து ஈவு மீதி காண்கன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம போட்ட மாதிரியே தான். இப்போ அவங்க ஒரு பத்துன்னா ரெண்டு ரெண்டா எழுதியிருக்காங்க. ஸோ நம்மளுக்கு எது இப்போ இங்கே ரெண்டு இருக்கிறனால ரெண்டு ரெண்டா எழுதியிருக்காங்க, அவ்வளோதான். ஸோ நம்ம வந்து நம்மளும் ரெண்டு ரெண்டா எழுதலாம், இல்லை அப்படி மொத்தமாக வரிசையாக பத்தை எழுதிட்டு ஒரு பத் ஒன்று ஒரு நூறை இங்கே கொடுக்குறோன்னா பத்து முட்டை பத்து வட்டம் போடணும், அவ்வளோதான். அந்த பத்து வட்டத்தை நம்ம எப்படி வேணாலும் போட்டுக்கலாம். இப்போ இங்கே மூணுன்னா மூணு மூணா வட்டம் போட போகிறோம், அவ்வளோதான். ஸோ இங்கே ரெண்டுன்னா ரெண்டு ரெண்டா வட்டம் போட்டு காட்டியிருக்காங்க. இப்போ இங்கே மூணுன்னா மூணு மூணா வட்டம் போட்டு காட்ட போகிறோம், அவ்வளோதான். எத்தனை மூணு இருக்குன்னா அஞ்சு மூணு இருக்குது, அதனால அங்கே போட்டிருக்கோம். இங்கே ஆறு இருக்கிறதுனால ரெண்டு மூணு இருக்குது, அதனால ரெண்டு போட்டிருக்கோம், அவ்வளோதான்.
அடுத்து இங்கேயும் அதே தான், நம்பர் வந்து நம்மளா போட்டுக்கலாம். நான் இங்கே நம்பரே போடாம விட்டுருக்கேன். ஸோ இப்போ ஆறுனா எத்தனை நாலு இருக்குது? ஆறுனா ஆறு வட்டம், நாலுனா நாலு வட்டம், எட்டுனா எட்டு வட்டம் போட்டுக்கணும். இப்போ இந்த ஆறில் ஒரு நாள் இருக்கும், அப்போ ஒரு நாள் வட்டம் போட்டோம். மீதி ரெண்டையும் இங்கே கொடுக்குறோம். இப்போ இது ஒன்று வரும்போது பத்து ஜீரோ ஒரு வரிசையாக பத்து போட்டிருக்கேன். அதே மாதிரி இந்த ஜீரோ கொடுக்கும்போது இங்கேயும் வரிசையாக நான் பத்து போட்டிருக்கேன். எத்தனை எத்தனையாக பிரிக்கணும்னா நாலு நாளாக பிரிக்கணும்னு கொடுத்துருக்காங்க. அதனால நான் நாலு நாளாக வட்டம் போட்டிருக்கேன். நம்ம நாலு நாளாக எப்படி வேணாலும் வட்டம் போட்டுக்கலாம், நம்மளோட விருப்பம் தான். இப்போ இங்கே எத்தனை வட்டம் இருக்கும் அப்படின்னா ஆறு வட்டம் இருக்கும். ஸோ ஆறு போட்டாச்சு. இங்கே எட்டில் எத்தனை நாலு நாளாக பிரிக்கலன்னா ரெண்டு நாளாக பிரிக்கலாம், அவ்வளோதான். இங்கே அதே மாதிரி தான் கொடுத்துருக்கேன். ஆறு போட்டிருக்கோம், ஒரு அஞ்சு இருக்குது, மீதி இருக்கு ஒன்று இங்கே கொடுத்தா வரிசையாக நம்ம பத்து போட்டுக்கலாம். இப்போ இதை அஞ்சு அஞ்சா பிரிக்கணும். ஏற்கனவே இங்கே ஒரு அஞ்சு இருக்குது, அப்போ அஞ்சு அஞ்சா பிரித்தா மூணு அஞ்சு இருக்கும். இங்கே அஞ்சா அஞ்சு வட்டம் இருக்குது. ஸோ அப்போ ஓர் அஞ்சு அஞ்சு. அடுத்து வகுத்து ஈவு மீதி காண்குன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ நான் இதை ஸ்ட்ரெயிட்டாக இப்போ வகுத்து போட்டிருக்கேன். இதுவே பசங்க வந்து என்ன பண்ணணும்னா பக்கத்தில் வந்து ரஃப் நோட்டில் வாய்ப்பாடை எழுதிக்க சொல்லணும். இப்போ பதினொன்றால வகுக்க போகிறோன்னா பதினோரா வாய்ப்பாடை எழுதிக்க சொல்லணும். பன்னெண்டா பன்னெண்டால வகுக்க போகிறோன்னா பன்னெண்டா வாய்ப்பாடை. ஸோ அந்த வாய்ப்பாடை எழுத சொல்லிட்டு நம்ம எப்பயும் சொல்லிக் கொடுக்குற வகுத்தல்ல பசங்களை அந்த வாய்ப்பாடை பார்த்து இதை போட சொல்லிடலாம். இதுவும் அதே தான். ஸோ என்ன வாய்ப்பாடோ அந்த வாய்ப்பாடை எழுதிட்டாங்கன்னா ஈஸியாக அவங்க வந்து இந்த வகுத்தல் வந்து போட்டுருவாங்க. அடுத்து இங்கேயும் ஒரு வாழ்க்கை கணக்கு கொடுத்து வகை கணக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வாழ்க்கை கணக்கில் நம்ம எப்படி இதை வகுத்தல் கூற்றா மாற்றுறது அப்படிங்கிறத சொல்லணும். ஸோ இப்போ நம்ம வந்து ஒரு நம்பர் எடுத்தோம்னா மொதல் ஒரு நம்பரை மட்டும்தான் எடுக்கிறது ரூலு. கண்டினியூஸாக ரெண்டு நம்பர் எடுத்தால் ஒரு ஜீரோ போடணும். ஸோ அப்போ இந்த ஒரு நம்பர் பத்தல இன்னொரு நம்பர் எடுக்கும்போது ஒரு ஜீரோ சேர்த்துட்டு தான் இன்னொரு நம்பர் எடுக்கணும். அடுத்து ஒரு நம்பர் எடுக்கும்போது அடுத்து ஒரு ஜீரோ போட்டு தான் எடுக்கணும். இதை நம்ம பசங்க கிட்ட சொல்லிட்டோம்னா இது மொத மொத வரும்போது பிரச்சனை இருக்காது. அதுவே நடுவில் வந்துச்சுன்னா அவங்களுக்கு குழப்பமாயிடும். அப்போ நம்ம ஆரம்பத்துலேருந்தே அதை சொல்லி கொடுத்துட்டோம்னா அவங்க உள்ளே போடும்போது அதே மாதிரி தப்பு இல்லாமல் போட்டுருவாங்க. அதனால தான் நான் இங்கே நோட் பண்ணி காட்டியிருக்கேன். ஸோ மொதல் நம்பர் எடுத்துக்கலாம். ரெண்டாவது நம்பர் எடுக்கிறதுக்கு ஒரு ஜீரோ, அதிலே தொடர்ந்து இன்னொரு நம்பர் எடுக்கிறதுனால இன்னொரு ஜீரோன்னு சொல்லி போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம எப்பயும் போல் வகுத்து வகுத்து சொல்கிறது தான். எழுதும்போது முதல்ல இருக்க ஜீரோக்கு மதிப்பு இல்லை, அதனால நம்ம போட தேவையில்லைன்றதையும் நம்ம சொல்லிடலாம். முன்னாடி வகுத்துலையும் நான் அப்படி தான் போட்டிருப்பேன். இது அடுத்த கணக்கு. இதுலேயே அதே தான், ஒரு நம்பர் எடுத்துக்கலாம். தொடர்ந்து ரெண்டு நம்பர் எடுக்கிறதுனால ஒரு ஜீரோ போட்டுக்கிறோம். இப்போ இதில் இந்த கழித்தல் அப்படிங்கிறத நான் நோட் பண்ணாம விட்டுருக்கேன், நான் மறந்துட்டேன். நோட் பண்ணிக்கோங்க. எல்லா சம்லையும் மேபி நான் போடாமல் விட்டுருந்தேன்னா எல்லா சம்லையும் போட்டுக்கோங்க.
மேக்சிமம் எல்லாத்துலேயுமே நான் வந்து கழித்தல் அடையாளம் போடாமல் விட்டுருக்கேன். இந்த சம்மில் போட்டிருக்கேன், கீழே தான் போடல. அடுத்தது நானே உருவாக்குவேன். உனக்கு பிடித்த ஏதேனும் ஐந்து பெரிய சிறிய மீன்கள் உள்ள எண்களை பயன்படுத்தி வகுத்தல் கணக்குகளை உருவாக்கி விடை எழுதுகன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அஞ்சு பெரிய நம்பர் இருக்குது, அஞ்சு குட்டி நம்பர் இருக்குது. நம்ம அஞ்சு எடுத்து செய்கிறதுக்கு இங்கே இடம் இல்லை. மேபி ரெண்டு மூணு செய்யலாம். நான் இங்கே வந்து ரெண்டு சம் செஞ்சேன், அப்புறம் மூணாவது சம் செஞ்சால் ஒரு மாதிரி இடைஞ்சலாக இருக்குன்ட்டு விட்டுட்டேன். இதை அப்படி ஒட்டி எழுதாமல் கொஞ்சம் கீழே இறக்கி ரெண்டு சம் நம்ம ஃப்ரீயாக செஞ்சுருக்கலாம். எந்த ரெண்டு நம்பர் வேணாலும் எடுத்துகிட்டு வகுப்படுற மாதிரி நம்ம பார்த்துக்கலாம். வகுப்படலைனாலும் ஈவி மீதி தான் எழுத போகிறோம், பிரச்சனை இல்லை. அடுத்தது மாத தேர்வு. மாத தேர்வில் கேள்வியை வாசித்து கரெக்டாக ஆன்சர் பண்ண போகிறோம். அடுத்து இது வந்து கண்ணாடி பிம்பம் இடவள மாற்றத்தோட. ஸோ இந்த கண்ணாடி பிம்பம், இந்த சுழற்சி எல்லாமே வந்து என்எம்எஸ் புக்கில் இருக்கும். இந்த கண்ணாடி பிம்பம்லாம் கம்பல்சரியாக ஒரு கொஷினாக இருக்கும். ஸோ நம்ம இதில் சின்ன சின்ன மாற்றங்கள் தான் இருக்கும், ரொம்ப பெருசாலாம் இதில் மாற்றங்கள் இருக்காது. ஸோ அப்போ நம்மளுக்கு கொஞ்சம் டிஃபராக இருக்கும், எது எது ரைட்டு எது தப்பு அப்படின்னு. இப்போ இதுக்கு இதுக்கும் கொஞ்சம் தான் வேரியேட் இருக்க மாதிரி இருக்கும். இப்போ நீங்கள் இதை ஈஸியாக எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, இதை இந்த வேர்டையே இப்படி பின்னாடி திருப்பி வச்சு, இப்போ எனக்கு இந்த இடத்துல லைட்டு ஃப்ளாஷ் இருக்கிறதுனால கிளியராக தெரில, இதையே பின்னாடி திருப்பி வச்சு நீங்கள் இப்படி வச்சு பார்த்தீங்கன்னா, நான் அடுத்த பக்கத்தில் பார்த்துட்டு இருக்கேன். இப்போ உங்களுக்கு இந்த பக்கத்தை பார்த்தோன்னே தெரியும். ஸோ இப்போ இப்படி வச்சு இப்படி பார்த்தீங்கன்னா அந்த நாலு ஆப்ஷனும் இந்த இடத்துல தெரியும். அதில் கரெக்டாக டைகர் அப்படின்னு கிளியராக அந்த ஆப்ஷன்லேயே வந்து எழுதியிருக்கோம். இருங்க, லைட்டை வேணால் ஆஃப் பண்ணிட்டு செக் பண்ணி பார்ப்போம் வருதான்னு. கிடைக்கல, ஏன்னா அந்த பக்கம் வெளிச்சம் இல்லை. ஸோ இப்போ நீங்கள் வந்து இந்த நாலு ஆப்ஷனையும் இந்த பக்கம் நீங்கள் பார்க்கக்குள்ள கிளியராக டைகர் இந்த லைட்டாக தெரியுதுங்களா? ஸோ இப்படி பார்க்கும்போது கரெக்டாக இந்த இங்கே கண்டு இங்கே பாருங்களேன், இங்கே தெரியுது பாருங்கள், டைகர் கரெக்டாக தெரியுதுங்களா? ஸோ இப்படி தான் தெரியும் கிளியராக எந்த ஆப்ஷனில் தெரியுதோ அந்த ஆப்ஷனில். இப்போ இதை பார்த்தீங்கன்னா தப்பாக இருக்கும். இப்போ இதுவும் பார்த்தீங்கன்னா தப்பாக தான் இருக்கும், கரெக்டாக இருக்காது. நீங்கள் பின்னாடி வச்சு பார்த்தீங்கனாலே உங்களுக்கு கிளியராக தெரியும். இந்த ஆப்ஷன் வந்து இப்போ கிளியராக டைகர் அப்படியே தெரியுது. ஸோ அப்போ எந்த ஆப்ஷனில் எழுத்து நேராக பின்னாடி பக்கத்தில் தெரியுதோ அந்த ஆப்ஷன் தான் கரெக்ட் ஆப்ஷன். ஸோ அப்போ ஆப்ஷன் இ தான் ரைட்டு. அடுத்து கொஷினை வாசித்து பார்த்தா ஆன்சர் பண்ணுறது தான், அப்புறம் வேறு ஒன்றும் இல்லை. கீழே சரியான விடை இருக்குது, அதையும் ஃபில் பண்ணிட போகிறோம். இதோட இந்த பாடம் மூணாவது பாடம் முடியுது. நாலாவது பாடம் வந்து அமைப்புகள், நாம் வந்து அதில் பார்க்கலாம். Thank you.